கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாட்டு உக்காந்துருக்கீங்க, சொல்லக்கூடாது. இப்போல்லாம் புகைப்படுத்தல் கெடுதல். அது அந்த காலத்து ஸ்டைலில் சொன்னால் தம் அடிச்சுன்னு ஓரமாக திண்ணையில் உட்காந்துருக்கேன்டான்னு. அங்கேருந்து ஒரு ஆள் வருவார், வந்து சொல்லுவார், சார் இது இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி சார், இதை பண்ணுங்கள் சார், எங்கேயோ போகிறோம் அப்படிம்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதுக்குன்னு ஒரு ஃப்ராடு வந்து ஏதோ ஒன்று பண்ண போகிறேன்னு சொல்லி எல்லாத்தையும் விட்றாதீங்க. ஓரளவுக்கு அறிவையும் யூஸ் பண்ணணும். ரிஸ்க்கை பற்றி நான் பேசலை, ரிஸ்க் ரொம்ப எடுக்கவே கூடாது. ஏன்னா இன்றைக்கி ஏமாத்துறதுக்கும் நிறைய பேர் இருக்கான். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் மிக நல்ல சந்தர்ப்பங்கள் கூடி வரும். வாழ்க்கையில் உயர்வை பெறுவதற்கான ஒரு காலகட்டம், அதற்கான ஒரு நேரம், காலம், அதற்கான மனிதர்கள், இவர்களையெல்லாம் சந்திக்கக்கூடிய காலம். அதனால் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்கள் ஆம்பிஷன்ஸ் என்னவோ அதை தோற்கடிக்கிற அளவுக்கு அதை விட பெருசாக நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான காலம். Important turning points of your life சொல்லலாம். அதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அருமையான மாதமாக இது அமைகிறது. சரியான முறையில் பயன்படுத்தின்ற மிகப்பெரிய வெற்றிகளை, மிகப்பெரிய சாதனைகளையும் சாதிக்கக்கூடிய வெற்றி ஒரு வல்லமையை பெற நிச்சயமாக பெறுவீங்க. அவ்வளோ நல்ல ஒரு காலம்.